அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசா ஹூத்திஸ் தாக்குதல், அமெரிக்காவினுடைய தயாரிப்பு இவையெல்லாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நாம் நேற்று லெபனானில் நடந்த மிகப்பெரியதொரு அதிர்ச்சியான அறிவிப்பு, அது ஹிஸ்புல்லாவிடமிருந்து வந்திருக்கிறது. ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றுவோம், லெபனானில் அரசை தவிர வேறு யாரும் ஆயுதங்களை வைத்துக் கொள்ள முடியாது என்று நமது அமெரிக்காவின் தூண்டுதலால் லெபனான் அரசாங்கம் ஒரு தடையை போட்டது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள்ளால் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை அரசாங்கம் கைப்பற்றிவிடும் என்று சொல்லியிருந்தார்கள். அதற்கு நேற்று ஹிஸ்புல்லாவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஷேக் காசம் அவர்கள் நேற்று நடத்திய வெள்ளிக்கிழமை ஜும்மா உரையில், ஹிஸ்புல்லா ஆயுதங்களை கீழே வைக்காது, என்ன விலை தந்தாலும் அது ஆயுதங்களில் ஆயுதங்களிலிருந்து தங்களை பிரித்து கொள்ளாது. ஹிஸ்புல்லாவினுடைய நோக்கமே இஸ்ரேலுடைய ஆக்குபேஷன் என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்றுவதுதான். இஸ்ரேல் இப்பொழுது பாலஸ்தீனத்திலே செய்திருக்கிற ஆக்கிரமிப்பையும் கடந்து லெபனானிலும் சில பகுதிகளை ஆக்கிரமிக்க வருகிறது. நாங்கள் அதை அடித்து விரட்டுவோம், ஆயுதங்களை எடுப்போம், ஆயுதங்களை யாருக்கும் தரமாட்டோம், எங்களையும் ஆயுதத்தையும் பிரிக்க முடியாது என்று பலமாக சொல்லிவிட்டு, லெபனானில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி, இப்பொழுது ஆள்கின்ற கட்சி, இந்த கட்சி மட்டும்தான் எங்களுக்கு எதிராக இருக்கிறது. அது ஆயுதங்களை எங்களுடைய கைகளில் இருந்து எடுத்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறது. நாங்கள் லெபனானுடைய மக்கள், லெபனானுடைய இராணுவம் இவற்றோடு நின்று இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பை அகற்றுவோம், தேவையானால் இங்கே இருக்கின்ற ஆட்சியையும் மாற்றுவோம் என்று அறிவித்திருக்கிறார். அவ அவர்கள் அரசியலில் தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆட்சியாளர் வருவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் வந்த ஆட்சியாளர் அவர்களுக்கு எதிராக திரும்பினார். அவர்களுக்கு வேண்டாத ஒரு பிரைம் மினிஸ்டரையும் போட்டார். ஆக அதனால் ஆயுதங்கள் பறிபோகும் நிலை, இவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலை இருந்தது. இப்பொழுது பகிரங்கமாக அறிவித்து விட்டார்கள், நாங்கள் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம், இஸ்ரேலை லிட்டானில் இவருக்கு அந்த பக்கம் விரட்டாமலும் விடமாட்டோம், இஸ்ரேலை ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றுவது, இஸ்ரேலுக்குள்ளால் புகுந்து ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றுவது தான் எங்களுடைய இலக்கு. அதற்காகவே நாங்கள் தொடங்க நாங்கள் எங்கள் இயக்கம் தொடங்கப்பட்டது. அதற்காகவே நாங்கள் ஆயுதங்களை வளர்த்து வைத்திருக்கிறோம். எந்த கொம்பனுக்கும் அதை தரமாட்டோம். நாங்கள் லெபனானுடைய அரசுக்கு ஒன்று சொல்லி ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், அமெரிக்காவினுடைய தூண்டுதலின் வழி நீங்கள் லெபனானுடைய ஹிஸ்புல்லாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் ஒன்றுமில்லாமல் ஆகி விடுவீர்கள். அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அதிக நாள் நீடிக்காது, நாங்கள் பக்கத்திலே இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று பயங்கரமாக எச்சரித்திருக்கிறார். அதுதான் நேற்று எல்லா ஊடகங்களிலும் பெரிதாக பேசப்பட்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.